அடுத்து வந்து சொல்கிறேன் ஜாகிரஃபியில் நீங்கள் படிக்க வேண்டிய தலைப்பு. ஸோ ஜாகிரஃபியில் இது எல்லாமே, so clouds, cyclones, volcanoes, okay. So அதுக்கப்புறம் ராக்ஸு, டெசர்ட்டு, எர்த்து குவைக், இதெல்லாம் என்ன பண்ணிக்கோங்க, செப்பரேட்டாக வந்து படிச்சுக்கோங்க. ரைட்டா? இது எல்லாமே நீங்கள் லைட்டாக டச் பண்ணிங்கன்னா போதும், ரொம்ப டீப்பாலாம் வந்து போக வேண்டாம். இந்த இந்த டாபிக்ஸ்லாம் என்ன பண்ணிங்கன்னா போதும், லைட்டாக டச் பண்ணிங்கன்னா போதுமானது, ரொம்ப டீப்பாலாம் போக தேவையில்லை. அதுக்கப்புறம் லைவ் போடுறேன், ஆனால் போக முடியுது என்னன்னு தெரியல, லைவ் இப்போ தான் போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த தலைப்பை வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாருங்க, ஸோ அடுத்து சாயில்ஸ் வந்து செப்பரேட்டாக படிச்சுக்கோங்க. இது அக்ரிகல்ச்சர் கீழே வந்து படிக்கலாம், எக்கனாமிக் கீழேயும் படிக்கலாம், ஜாகிரபி கீழேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா மவுண்டெயின், மவுண்டெயின் மலைகள். அந்த மலைகளில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பீக், பீக் அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ அதில் இருக்கக்கூடிய முக்கியமான சிகரங்கள் சார்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கணும். ஸோ சிகரங்கள் வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸோ அதுக்கப்புறம் நான் படிக்க வேண்டிய தலைப்பு வந்து சொல்கிறேன். சிகரங்கள் வந்து படிச்சுக்கோங்க. தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நிமிஷம். ஓகே, சிகரங்கள் வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லேண்ட்ஃபார்ம், நில வடிவம் வந்து படிச்சுக்கோங்க. கணவாய் வந்து படிச்சுக்கோங்க. ஹில்ஸ் வந்து படிச்சுக்கோங்க. இது மவுண்டெயினில் ஒரு சில மேப்ஸ் வந்து இருக்கு. இந்த ஒரு மேப்ஸை வச்சே என்ன பண்ணிடலாம், என்டையர் போர்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முடிச்சு விட்டுறலாம். ஸோ இதெல்லாம் லட்டு மாதிரி இதில் வந்து மார்க் வந்து அவ்வளோ அள்ள முடியும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான தலைப்பு. இந்த தலைப்பை பேஸ் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாமில் என்ன இருக்கும், கொஷின்ஸ் வந்து இருக்கும். இதை என்ன பண்ணிக்கோங்க, பக்காவாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய தலைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம். ஸோ இந்த தலைப்பை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கணும். ஸோ இது ஜாகிரஃபியில் நீங்கள் மிக முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய தலைப்புகள். தென் அடுத்து ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, ஸோ ரிவர்ஸ். இந்த ரிவர்ஸ் கொஷின்ஸ் இல்லாமல் எக்ஸாம்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. அப்போ அந்த ரிவர்ஸ் டாபிக்ஸு ஒரு டாப் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸு. இந்த டாபிக்ஸ் இல்லாத கொஷின்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. அப்போ இதை வந்து என்ன பண்ணிக்கோங்க, பக்காவான முறையில் தெரிஞ்சுக்கோங்க. இதை வச்சு கண்டிப்பாக உங்களுக்கு தேர்வில் வந்து கொஷின்ஸ் வந்து உண்டு. இந்த ரிவர் டாபிக்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிவர் எங்கெங்கெல்லாம் வந்து ஃப்ளோ ஆகுது, ஓகே, மேற்கு மேற்குலேருந்து கிழக்கு செல்லக்கூடிய ஆறுகள், இந்த மாதிரி ஆறுகளுக்குன்னு ஒரு சில டாபிக்ஸ் வந்து இருக்கு. அதெல்லாம் டாப் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. ஸோ அதுக்கான ஆதாரத்தையும் நான் வந்து உங்களுக்கு வந்து மெயினாக வந்து கொடுக்குறேன். ஸோ என்ன சொல்கிறோமோ அதை மட்டும் கண்ணை மூடிட்டு வந்து படிங்க. உங்களால் வரக்கூடிய எல்லா தேர்வையும் மிகச் சிறப்பான முறையில் உங்களால் வந்து எழுத முடியும். ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ரிசோர்ஸ் அப்படிங்கக்கூடிய தலைப்பு. இந்த ரிசோர்ஸ் தலைப்பை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ வளங்கள் வளங்கள் வந்து படிக்கணும். அந்த வளங்களால் எங்கெங்கெல்லாம் என்னென்ன வளங்கள் இருக்குது, ஸோ அதில் அது ரிலேட்டடாக இண்டஸ்ட்ரி வந்து உருவாகும். இப்போ ஸ்டீல் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கெங்கெல்லாம் ஃபேமஸ்ஸு, அதனால் என்னென்ன இம்பேக்ட் விஷயமா என்ன பண்ணுவாங்க, கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒரே பேட்டர்னாக எடுத்துக்கோங்க. Transport, railway, port, waterway, national highway, airport, இது எல்லாமே என்னது ஒரு செப்பரேட் டாபிக்ஸ் அப்படிங்கிறதையும் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், பக்காவான முறையில் எடுத்துக்கணும். ஸோ இப்போ நம்ம என்ன சொல்கிறோமோ அதை என்ன பண்ணுங்கள், மிக தெளிவான முறையில் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இதில் இதெல்லாம் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமாக, இதில் ஜென்ரல் ஸ்டடீஸ், இதில் you group two மெயின்ஸ்லேயும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் டாபிக்ஸ் வந்துருக்கு, இண்டஸ்ட்ரி டாபிக்ஸ் வந்துருக்கு. மெயின்ஸில் குரூப் டூ மெயின்ஸில் உங்களுக்கு டைரக்ட் கொஷின்ஸும் வந்திருக்கும். இந்த டாபிக்ஸையும் என்ன பண்ணிக்கோங்க, ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாப்புலேஷன் ட்ரைபல் பீப்புளையும் என்ன பண்ணணும், ஒரே பேட்டர்னில் நீங்கள் வந்து பிடிக்கணும் பிடிக்கணும். ரெண்டையும் ஒரே பேட்டர்னில் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அப்போ ஜாகிரஃபி தலைப்பை பொறுத்தவரையில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய பகுதி வந்து சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இதையெல்லாம் universe, solar, earth, atmosphere, ozone இது வந்து படிச்சுக்கோங்க. எர்த்து வரைக்கும் வந்து இதை மூணையும் முதல்ல படிச்சுக்கோங்க. அது கீழே atmosphere, oceanography, world climate, Indian climate, jet stream, pressure belt, இதெல்லாம் என்ன பண்ணுங்க, செப்பரேட்டாக வந்து படிங்க. ரைட்டா? இதெல்லாம் செப்பரேட்டாக வந்து படிங்க. அதுக்கப்புறம் so clouds, cyclones, volcanoes, rock, desert, earthquake இதை செப்பரேட்டாக படிங்க. சாயிலை செப்பரேட்டாக வந்து படிச்சுக்கோங்க. Again mountain, peak, landform, passes, hills இதெல்லாம் செப்பரேட்டாக படிச்சுக்கோங்க. ரிவர்ஸ் ரிசோர்ஸையும் செப்பரேட்டாக வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கு கீழே டிரான்ஸ்போர்ட், ரயில்வே, போர்ட்டு, வாட்டர்வே இதெல்லாம் செப்பரேட்டாக படிங்க. அண்ட் பாப்புலேஷன், ட்ரைபலை பற்றி வந்து படிங்க. ஸோ அப்போ இந்த பேட்டர்னில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும் பட்சத்தில் ஜாகிரஃபி ஒரு அஞ்சாறு தலைப்பில் முடிஞ்சிடும். அது போக இப்போ ரீசெண்டாக எக்ஸாம்ஸில் அதிகமாக கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா மேக்ஸிமம் மேப் ஓரியன்டான கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அப்போ ஒரு கொஷின்ஸை மேப் ஓரியன்டாக என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஈஸியாக நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். மேப்ஸ் ஓரியன்டாக என்ன பண்ணுங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. ரைட்டா? மேக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது மேப்ஸ் மேப்ஸ் ஓரியன்டாக வந்து படிக்கணும், அந்த கொஷினை வந்து பார்க்கணும். இப்போ ஜாகிரஃபி முப்பது தலைப்பில் நாம் வந்து படிக்கணும். இப்போ ரீசெண்ட் கொஷின்ஸில் ஜாகிரஃபியை பற்றி என்னென்ன கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ரைட்டா? ஸோ ஜாகிரஃபியில் என்னென்ன கொஷின்ஸ், ஸோ நான் சொன்ன மாதிரி ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் ஜாகிரஃபி, அதுக்கப்புறம் பாலிட்டி, எக்கனாமி, அந்த மாதிரி ஆர்டரில் வந்து படிங்க. இது யூபிஎஸ்சி மெயின்ஸ் பேட்டர்ன், மெயின்ஸில் இதே ஆர்டரில் இருக்கும். இப்போ சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் கொஷின்ஸ் என்ன கேட்டிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் மக்கள் தொகை வளர்ச்சி கட்டுக்குள் இருந்தது.
இது பாப்புலேஷன் சம்பந்தமானது. ஓகே, இந்த காலகட்டத்தில் பிறப்பு மற்றும் இறப்பு வீதம் கிட்டத்தட்ட சமமாக வந்து இருந்திருக்கு. இது பாப்புலேஷன் சம்பந்தமான ஒரு கேள்வி, ரைட்டா? இப்போ ரீசெண்ட் எக்ஸாம்ல என்ன பண்ணிருக்காங்க, அசஸ் அண்ட் ரீசனிங்ல பாப்புலேஷன் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து லோக்கல் விண்ட். ஸோ எந்தெந்த விண்டு என்னென்ன எங்கெங்க இருக்கு அப்படிங்கக்கூடிய விஷயம் வந்து கேட்டிருக்காங்க. நீங்க இது லாஸ்ட் வீக் நடந்த ஒரு questions. Okay, so engineering service questions. இங்க ஆட்சியர் கல்வி டாபிக்ஸில் இப்போ டெஸ்ட் சிலபஸ்லேயே வந்து எடுத்துக்கோங்க. டெஸ்ட் ஷெடியூல்லே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே டாபிக்ஸ் என்ன கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். டெஸ்ட் ஷெடியூலில் ஆட்சியர் கல்வியோட டாபிக்ஸ். ஓகே, ஸோ இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள். இங்கே கொடுக்கப்பட்டது ஒரு சாம்பிள் வந்து காமிக்கிறேன். International relationship, okay, Indian economy. So என்ன கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இங்கே கேட்கப்பட்ட கேள்வி என்ன? லோக்கல் விண்ட். ஜாகிரஃபியில் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள் தலைப்பு. அதாவது இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன். ஜாகிரஃபியில் Tamil Nadu geography, medieval geography, geography தலைப்பு வந்து பார்ப்போம். ஸோ இங்கே வந்து என்ன கொடுத்துருக்கேன்னா இப்போ பாருங்கள், ஜெட் ஸ்ட்ரீம் ஸ்னோ விண்ட் அப்படின்னு வந்து கொடுத்துருக்கேன், ரைட்டா? அந்த விண்டுக்கு கீழே தான் என்ன பண்ணணும், லோக்கல் விண்டை பற்றி கண்டிப்பாக வந்து படிக்கணும். இந்த லோக்கல் விண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு நான் ஒரு ஃபார்முலா சொல்கிறேன். எல்லாத்தையும் ஒரு செகண்ட்ல நீங்கள் வந்து படிக்க முடியும், ரைட்டா? இப்போ யாராவது ஒரு டாபிக் வந்து சொல்லுங்க, நான் அதுக்கு வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா அடுத்து இது முடிச்ச உடனே வந்து சொல்கிறேன். Local wind. Okay, so இப்போ யாராவது ஒரு டாபிக், நம்ம ஆச்சரியக்கல்வியோட டாபிக் சொல்லுங்க, அதை நான் எப்படி படிக்கிறேன்னு சொல்கிறேன். ஸோ இப்போ லோக்கல் விண்டு பற்றின ஒரு ஒரு இது வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணுறேன்னா லோக்கல் விண்டுன்னு போட்டு இமேஜ் அப்படின்னு வந்து கொடுக்குறேன், ரைட்டா? இமேஜ் அப்படின்னு வந்து கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் எப்படி படிக்கிறேன்னு சொல்கிறேன். இதை போய் போட்டு இமேஜ் அப்படின்னு கொடுத்து பிஎம்எஃப் எந்தெந்த இமேஜை எப்படி எடுக்கணும்னு சொல்கிறேன். ஸோ மற்றவங்க அடுத்து என்ன டாப்பிக்கை வித்தின் செகண்டில் வந்து படிக்கிறது அப்படிங்கிறத கேளுங்க. நான் உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தலைப்பு இருக்கு இல்லையா, ஒவ்வொன்றே அக்கு வேறா அணி வேறா இதை இதை மட்டும் படிச்சிங்கன்னா போதும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ இப்போ பி பிஎம்எஃப் இதில் ஒரு மேப் இருக்கும். அந்த மேப்பை நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அந்த மேப்பை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும், உங்களுக்கு என்ன என்ன ஆயிரும், லோக்கல் விண்டை பற்றி ஏ டு இசட் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிடுவீங்க. ஸோ என்ன கேட்குறாங்களோ அதை நம்ம வந்து வித்தின் செகண்டில் வந்து பண்ண முடியும். இதை வந்து பார்ப்போம். ரொம்ப நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஓகே, இந்த ஒரு மேப்பு போதும். ஓகே, இந்த ஒரு மேப்பை பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னது, சினுக் விண்ட். ஓகே, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லூ அப்படின்னு வந்து வரும். இந்தியாவில் இந்த இடத்துல லூ அப்படின்னு ஒரு விண்ட் வந்து வரும். ஓகே, மிஸ்ட்ரல் அப்படிங்கக்கூடிய விண்டு.
சார் ப்ளீஸ் சார், ஸ்க்ரீன் தெரியலைங்க சார்.
எதில் உள்ளவங்களுக்கு யாருக்கு தெரியல?
ஜூம் ஜூம்ல மீட்டிங்ல இருக்கோம்.
எல்லாருக்குமே தெரியுதுமா, உங்களுக்கு தான் தெரியல.
இருக்கேன் சார்.
எக்ஸிட் ஆகி உள்ளவங்க.
எனக்கு வ-
ஆ ஓகே. ஸோ இது அதே மாதிரி சிராக்கா உண்டு. சிராக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல வந்திருக்கு. எங்க லேண்ட்ல இருந்து சி நோக்கி போகுது. இதை வந்து பாருங்க, சில இருந்து லேண்ட் நோக்கி போகுது. இதே மாதிரி இப்போ லூம் லூ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய லோக்கல் விண்டு. அப்போ இந்த லோக்கல் விண்டு ரெண்டு இது இருக்கு, வாமா கோல்டா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துருக்கு. ஸோ இதை ஒரு மேப்பை பார்த்தீங்கன்னா போதும். இப்போ கொஷின் வந்து பாருங்க, சினுக் விண்டு. ஓகே, ஸோ இது கூட மவுண்டெயின் மவுண்டெயின் எந்தெந்த மவுண்டெயின் எங்கே எங்கே இருக்கு அதை வந்து என்ன பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. லூ சொன்னா எங்க இந்தியாவில் இருக்கு. அப்போ நாலாவது ஆப்ஷன் கண்டிப்பாக நாலு வந்து வரும். அப்போ என்ன பண்ணலாம், இந்த டி ஆப்ஷனை உடனே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி விடலாம். புரியுதா? ஸோ இந்த மாதிரி ஒரு சில மேப்ஸ் வந்து இருக்கு. ஸோ இப்படி நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக வந்து படிச்சுக்கலாம். நான் அதான் வந்து சொன்னேன். இப்போ ரிவர்ஸ் ரிவர்ஸ் வந்து இருக்கா, ரிவர்ஸை பற்றி எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ரிவர்ஸுக்கு நான் வந்து மேப் வந்து கொடுத்துருவேன் பார்த்துக்கோங்க. ரைட்டா? அந்த மேப்பை பார்த்தீங்கன்னா போதும். இப்போ ரிவர்ஸ் ஓரியன்டாக பாருங்க. ரிவர்ஸ் கங்கா ரிவர்ஸ், கங்கா ரிவர்ஸ்ன்னு போடுவோம். கங்கா ரிவர்ஸ் ஸ்கூல் புக்கில் கங்கா ரிவர்ஸை பற்றி பேசிக்ஸ் அங்கங்கே வந்திருக்கும். ஸ்கூல் புக்கில் இருந்து நேரடி கண்டென்ட் வரும். ஆனால் கங்கா ரிவர்ஸை பற்றி நீங்கள் என்ன பண்ணணும், நேராக விக்கிபீடியாவுக்கு போங்க. விக்கிபீடியாவுக்கு போயிட்டு ரைட்டா, இப்போ ஒரு என்னன்னா ஒரு சில ரிவர்ஸ் என்னென்ன ரிவர்ஸ்ன்னு சொல்கிறேன். விக்கிபீடியாவுக்கு போனீங்கன்னா கங்காவோட மேப் இருக்கும். இதை வந்து நியூ டேப் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கங்காவில் இருக்கக்கூடிய சிட்டிஸ் என்னென்ன சிட்டிஸ் இருக்கோ அதை ஒரு ரீடு விட்டுக்கோங்க. ரைட்டா? கங்கா வந்து அதோட கிளை நதிகள் தேவபிராக்னா என்ன, ஓகே, அதை வந்து பார்த்துக்கோங்க. எங்கே போய் கலக்குது, பே ஆஃப் பெங்கால வந்து கலக்குது, எங்கே ஸ்டார்ட் ஆகுது, ஓகே, மவுத் ஆஃப் கங்கா எங்கே இருக்குது, ஓகே, ஸோ எவ்வளோ ஏரியா ஏரியா வந்து பர்சன்டேஜ் வைஸு, வலது பக்க ஆறுகள் என்ன, இடது பக்க ஆறுகள் என்ன, இதெல்லாம் வந்து படிக்கணும். ரைட்டா? ஸோ மேப்பில் போயிட்டு என்ன பண்ணிக்கலாம், இதில் கங்கா ரிவரை வந்து பார்த்துக்கிட்டே நீங்கள் என்ன பண்ணலாம், என்னென்ன ரிவர், வலது பக்க ஆறுகள் இடது பக்க ஆறுகள், இதை வந்து பார்த்துட்டு விக்கிபீடியாவில் சைடில் இருக்கக்கூடிய டேட்டா மட்டும் பார்த்தீங்கன்னா கங்கா ரிவரை பற்றி என்ன பண்ணிக்கலாம், ஏ டு இசட் டேட்டாஸு உங்களால் மிக எளிமையான முறையில் தெரிஞ்சு கொள்ள முடியும். ரைட்டா? அப்போ ஜாகிரபியை பொறுத்தவரையில் நமக்கு ஃபஸ்ட்டு கேட்கப்பட்ட கேள்வி பாப்புலேஷன்ஸ், அடுத்து கேள கேட்கப்பட்ட கேள்வி லோக்கல் விண்ட், அடுத்து கேட்கப்பட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா யமுனா நர்மதா ரிவருடைய டிஸ்ட்ரிபியூட், எந்தெந்த பகுதியில் பிரச்சனை இருக்குது. இது வந்து லக்ஷ்மிகாந்தில் ஒரே ஒரு ஒரு டேபிள் இருக்குது லக்ஷ்மிகாந்த் புக்கில், அதை படிச்சு விட்டிங்கன்னா இது வந்து முடிஞ்சு போச்சு. இந்த யமுனா ரிவர் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பாயுதுனாலே ஈஸியாக. இது காவேரிங்கிறது தமிழகத்துக்கும் கர்நாடகா இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ தமிழ்நாடு கர்நாடகா, அப்போ ஃபோர்த்துக்கு ரெண்டு வரும்னாலே என்ன பண்ணிடலாம், டைரெக்டாக இந்த ஏவையும் தூக்கிடலாம், அதுக்கப்புறம் சிஏயும் தூக்கிடலாம்.
புரியுதா? இப்படி தான் என்ன பண்ணணும், ஒவ்வொன்றையும் பக்காவாக வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கப்புறம் ரைட்டா, இது வந்து உங்களுக்கு தெளிவான முறையில் ஒரு வழிகாட்டல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிடைச்சிருக்கும். ஸோ அடுத்து இப்போ இந்தியன் ஜாகிரபியில் கேட்கப்பட்ட கேள்விகள். இந்தியன் ஜாகிரபியில் என்னென்னலாம் கேட்டிருக்காங்கன்னா, ஓகே, பாப்புலேஷன்ஸ் ஓரியன்டா, அகைன் லோக்கல் விண்டு விண்டு ஓரியன்டா, அகைன் வாட்டர் ரிலேட்டடா, டிஸ்ட்ரிபியூட் ஓரியன்டா. ஓகே, இவ்வளோ கொஷின்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு ஜாகிரபி வந்து பார்ப்போம். தமிழ்நாடு ஜாகிரபியில் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். ஸோ தமிழ்நாடு ஜாகிரபியும் இதே மாதிரி தான். எப்படி இந்தியன் ஜாகிரபியோ அதே மாதிரி தான் தமிழ்நாடு ஜாகிரபியும். இதில் இந்தியன் கிளைமேட் மாதிரி தமிழ்நாடு கிளைமேட் வந்து படிக்கணும். அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சர் வந்து படிக்கணும். அதுக்கப்புறம் டிசாஸ்டர், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்வாயர்மெண்ட்டு கீழே டிசாஸ்டர் படிப்போம். இங்கே டிசாஸ்டர் சம்மந்தமாக இந்த திருங்கிறவன் திரும்ப திரும்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கான். அவன் கிளாஸ்ல இருந்தே வேஸ்ட்டு. ஸோ அதனால் அவனை தூக்கி விட்டுக்கிட்டேன். ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டினா பரவாயில்ல தம்பி, நம்ம நீ கிளாஸே அட்டன் பண்ண முடியாதுப்பா ஒரு நாளும். ஓகே, ஸோ டிசாஸ்டர் சம்மந்தமாக இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ராஜெக்ட், தமிழ்நாட்டில் என்னென்ன வாட்டர் ப்ராஜெக்ட் இருக்கோ அதை படிக்கணும். இந்தியன் பாப்புலேஷன் மாதிரி தமிழ்நாடு பாப்புலேஷன், இந்தியன் இண்டஸ்ட்ரி மாதிரி தமிழ்நாடு இண்டஸ்ட்ரி, இந்திய எனர்ஜி சம்மந்தமாக வந்து படிக்கணும். அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் சொன்னேன் இல்லையா, ஹைவே இதெல்லாம் வந்து அடுத்து ட்ரைபல் சம்மந்தமாக வந்து படிக்கணும். ரைட்டா? ஸோ நீங்கள் படிக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். ரைட்டா? ஸோ இப்போ கொஷின்ஸ் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ கொஷின்ஸு இங்கே என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ இதில் எனர்ஜின்னு வந்து சொன்னேன் இல்லையா, தமிழ்நாட்டு லெவலில் எனர்ஜி, தமிழ்நாட்டில் காற்றாலையில் பெரிய இடம் எது? First questions. Okay, காற்றாலையில் பெரிய இடம் இது ஃபர்ஸ்ட்டு. அடுத்து நீலகிரியோட பாப்புலேஷன்ஸ். இப்போ தமிழ்நாட்டு லெவலில் population with map, Nilgiri western காட்ஸும் eastern காட்ஸும் சேரக்கூடிய ஒரு மிக முக்கியமான இடம் நீலகிரி, பயோஸ்பியர் ரிசர்வ் ரிசர்வ்ஸாக வந்து இருக்கு. அதை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு யூனிட் நம்பர் எயிட்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க. ரைட்டா? ஸோ அப்போ என்ன பண்ணிக்கணும், இந்த பேட்டர்னை நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும், பக்காவாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வந்து என்ன என்ன ஆகுது, போதுமானது. ஸோ இப்படி ஒவ்வொரு டாப்பிக்கும் இவ்வளோ அக் அக்யூரேட்டாக நீங்கள் வந்து உடைச்சிங்க அப்படின்னா உங்களால் என்ன பண்ண முடியும், மிக எளிமையான முறையில் வரக்கூடிய ஒரு தேர்வில் எல்லா தேர்வுலையும் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அசால்ட்டாக வந்து கிளியர் பண்ணுவீங்க. அப்போது நீங்கள் எக்ஸாமுக்கு படிக்க வேண்டியது திரும்பவும் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட போர்ஷன் தான். ஸோ அந்த குறிப்பிட்ட போர்ஷனை நீங்கள் ஆட்சியர் கல்வி gk புத்தகத்தையோ, ரைட்டா, ஸோ இந்த மாதிரி ஒரு சில போர்ஷனை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணுறதுனால நீங்கள் என்ன பண்ண முடியும், எக்ஸாமை சிறப்பான முறையில் நீங்கள் வந்து எழுத முடியும். அப்போ படிக்க வேண்டியது ரொம்ப கம்மியான போர்ஷன் தான். அதை என்ன பண்ணிக்கலாம், பழைய வினாத்தாள ஆட்சியர் கல்வியோட வழிகாட்டலை இது பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொன்றையும் நீங்கள் என்ன பண்ணணும், அக்யூரேட்டாக சரியான முறையில் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஏனோ தானோ அப்படின்னு சொல்லி என்ன பண்ணக்கூடாது, ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது.
ஸோ இப்போ ஒருத்தர் சாயில் டாபிக்ஸு எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத வந்து கேட்டிருந்தாரு. நான் அவருக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமிக்கிறேன். ரைட், ஸோ சாயில் டாபிக்ஸை எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஸ்கூல் புக்கை பொறுத்தவரையில் சாயில் டாபிக்ஸை எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். லைனில் வெயிட் பண்ணுங்க. சாயில், ஸோ சாயிலு இப்போ வந்து எடுப்போம். எங்கெங்கெல்லாம் சாயில் டாபிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, ஸோ சாயில் டாபிக்ஸை பொறுத்தவரையில் எங்கெங்கெல்லாம் இருக்குது? சாயில் டாபிக்ஸை பொறுத்தவரையில் எட்டாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸில் எட்டாம் கிளாஸ் புக்கு பாறை மற்றும் மண் அந்த தலைப்பு இருக்கு இல்லையா? ஸோ அந்த தலைப்பின் கீழே பாறை இதே மாதிரி லெவன்த்து ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்கும். லெவன்த்து ஸ்டாண்டர்டில் மூணாவது யூனிட்டு பாறை வந்து இருக்குது. ரைட்டா? இந்த பாறையில் லைட்டாக வந்து டச் பண்ணணும். அதே மாதிரி ஒன்பதாம் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா பாறை சம்மந்தமான தலைப்பு இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு புவி அக செயல்பாடுக்குள்ளே வந்துருக்கு. இதே மாதிரி புவியின் உள்ளமைப்பு, இதுல ரா ராக்கு வல்கனோஸ் எருத்தை பற்றி வந்து படிப்பீங்க. சாயில் எட்டாம் கிளாஸில் நமக்கு வந்து சாயில் டாபிக்ஸ் வந்துருக்கு. இங்கே கவனிங்க. இப்போ சாயில் சார்ந்த தலைப்பு எங்கெங்கெல்லாம் வந்து படிக்கிறது. ஸோ நேராக ஸ்கூல் புக்குக்கு போங்க, எட்டாம் கிளாஸ் புக்கு, சாயில் ராக்ஸு ரெண்டையும் க கம்பைல் பண்ணி தான் வந்து படிப்பீங்க. இதில் இந்த சாயிலுக்குள்ளே மண்ணை பற்றி வந்து வரும். ஒவ்வொரு ராக்கும் என்னென்ன மண்ணை வந்து உருவாக்குது அப்படிங்கக்கூடிய கீவேர்ட்ஸ் வந்து கிடைக்கும். அதை என்ன பண்ணிக்கோங்க, தூக்கிடுங்க. சாயிலையும் ராக்ஸையும் வந்து இது பண்ணி என்னென்ன ராக்ஸு என்னென்ன சாயிலை உருவாக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மண்ணை பற்றி வந்துருக்கும். ஸோ அந்த மண்ணில் படிக்கும் பொழுது இந்த வாட்டர் லெவல் வந்து படிக்கணும். எந்தெந்த மண்ணில் என்னென்ன மினரல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து படிக்கணும். மண்ணுடைய டைப்ஸு இதை மட்டும் வந்து படிச்சிங்க அப்படின்னா அது கூட ஓல்டு கொஷின் பேப்பரை என்ன பண்ணிக்கணும், இதை மட்டும் படிச்சிங்கனாலே மண்ணை பற்றி ஏ டு இசட் டேட்டா வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ரைட்டா? ஸோ மண்ணை பற்றி எப்படிலாம் படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். எப்படி சொல்லுவேன்? ஸோ மண்ணுடைய வகை, மண்ணில் இருக்கக்கூடிய மினரல்ஸ், என்னென்ன சத்துகள் வந்திருக்கு, ரைட்டா? மண்ணுடைய மேப்பு எங்கெங்க பரவி இருக்கு, இதை மட்டும் பார்த்தா போதும். ஸோ இப்போ இந்த மண் தலைப்பை எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத என்ன பண்ணிட்டீங்க, பக்காவா வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ இந்த மண் ஓரியன்டான மேப்ஸ் வந்து இருக்கு. ரைட்டா? அதுக்கு என்ன பண்றீங்க அப்படின்னா அகெயின் விக்கிபீடியாவுக்கு நேர சாரி விக்கிபீடியா வேண்டாம், நேர மேப் போங்க. ஸோ என்ன பண்ணுங்க அப்படின்னா இப்போ மண் ஓரியன்டான மேப் வந்து வேணும். Soil, okay, soil map. அப்போ ஸ்கூல் புக்கே வந்து படிக்கணும், அது கூட என்ன பண்ணிடணும், எக்ஸ்ட்ரா மேப்பே வந்து படிக்கணும். ஸோ இந்த இதில் போயிட்டு இந்த இந்தியா மேப்ஸு இந்த மாதிரி ஒரு சிலது வந்து இருக்கும். அல்லது நான் சொன்ன மாதிரி பிஎம்எஃப்ஏ வந்து போடுங்க. போட்டிங்க அப்படின்னா ஓகே. ஸோ இதில் இந்த இதில் மேப் பற்றினது வந்திருக்கும். இதில் என்னென்ன சாயில், அலுவியல் சாயில் இங்கே இருக்குது, ரைட்டா? ரெட் சாயில் இங்கே இருக்குது. ஸோ இதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் டெசர்ட் சாயில் வந்து இருக்கு. ஸோ அப்போ எந்தெந்த சாயில் எவ்வளோ பெர்சன்டேஜ் வந்திருக்கு, இந்த பெர்சன்டேஜ், ஓகே. ஸோ அதை எல்லாத்தையும் வந்து படிச்சுட்டு என்ன பண்ணணும், ப்ராப்பராக நீங்கள் வந்து இது பண்ணணும், ரைட்டா? ஸோ அப்போ சாயில் ஓரியன்டாக நீங்கள் வந்து படிக்கும்போது என்ன பண்ணணும், இப்போ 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 இந்த மேப்பையும் பார்க்கணும், ஸ்கூல் புக்கையும் பார்க்கணும். இதை நான் எப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்னா, ஒவ்வொரு டெஸ்ட் ஷெடியூல் இருக்கு இல்லையா, அந்த ஷெடியூல் போடும்போது இது பண்ணுவேன். அது கூடவே கிளாஸ் எடுக்கும்போது யூபிஎஸ்சி, tnpsc, ssc, tnpsc யில் இது வரைக்கும் கேட்கப்பட்ட கேள்விகள் நைன்டீன் எயிட்டி நைன்லேருந்து அதை எல்லாத்தையும் டேட்டாவை கலெக்ட் பண்ணி பக்காவாக வந்து கொடுத்துருவேன். அப்போ சாயில தொட்டாலே உங்களுக்கு வந்து பக்காவான தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிடைச்சிரும். இப்போ ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து நம்புறேன் நம்புறேன். இப்போ ஜாகிரபி தலைப்பு வந்து பார்த்தாச்சு, தமிழ்நாடு ஜாகிரபி எப்படி கேட்பாங்கன்னு வந்து பார்த்தாச்சு. அது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்கு, எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தாச்சு. ஸோ இப்போ குரு ஃபோரில் இது வரைக்கும் ஜாகிரபியில் என்னென்ன தலைப்பு வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு வழிகாட்டில் நான் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ ஜாகிரபியில் இங்கே பாருங்க, வேர்ல்டு மேப்பில் மேப் ஓரியன்டான விஷயத்துல எப்படிலாம் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. குரு ஜீரோ லாங்கிடியூடும் லேட்டிடியூடும் சந்திக்கக்கூடிய இடம் இது மேப்பில். ஓகே, இந்தியாவில் மத்திய ரேகை எங்கெல்லாம் வந்து பாயுது, இதெல்லாம் மேப் ஓரியன்டா, ரைட்டா? இப்படிதான் என்ன பண்ணணும், கொஷின்ஸ் வந்து பார்க்கணும். மக்கள் தொகையில கேட்டிருக்காங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பதினஞ்சாவது மக்கள் தொகை. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இரு மக்கள் தொகையோட கணக்கெடுப்பு எத்தனாவது வருடம்? ஸோ அதில் பாலின விகிதம் எவ்வளவு, பாப்புலேஷனை பற்றி, ரைட்டா? ஸோ அதே மாதிரி வந்து பாருங்க, இம்பார்ட்டன்ட் போர்ட்டு, ஹிந்துஸ்தான் ஷிப்யார்டு எங்கே இருக்கு, போர்ட் எங்கே இருக்கு, இந்த மாதிரி மேப்பு கொடுத்து எந்தெந்த போர்ட் எங்கே இருக்கு, துறைமுகங்கள், அங்கே டாபிக் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ரயில் நிலையங்கள். ஸோ இது இதை மட்டும் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா என்னது போதுமானது. ஸோ கொஷின்ஸ் எப்படி இருக்கும், இப்படி தான் வந்து இருக்கும். இதே மாதிரி தமிழ்நாடு ஜாகிரபியில் ஒரு ரெண்டு மூணு சாம்பிள் இது வரைக்கும் குரு ஃபோரில் என்ன ஃபார்மேட்டில் கேட்டிருக்காங்க. இண்டஸ்ட்ரி, ஆசியாவின் டெட்ராய்டு அப்படிங்கிறது என்ன, தூத்துக்குடியோட மற்றொரு பேர் என்ன, இப்படி என்ன பண்ணுவாங்க குரு ஃபோரில் கேட்பாங்க. தமிழ்நாட்டில் அதிக காற்றாலை உள்ள மாவட்டம் எங்க, தூத்துக்குடியின் கன்னியாகுமரி, திருநெல்வேலி. இது குரு ஃபோர்ல கேட்கப்பட்ட கேள்வி. இதே இது நேத்து நடந்த லாஸ்ட் வீக் நடந்த இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம்ல என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பாருங்க. என்ன கேட்டிருக்காங்க, இந்தியாவில் மிகப்பெரிய காற்றாலை தமிழ்நாட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. எங்க வந்து அமைஞ்சிருக்கு, முப்பந்தலா, ஓகே, கன்னியாகுமரியா, இது கோயம்புத்தூரா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதே கொஷின் அதே ஃபார்மெட்ல குரு ஃபோர்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோரில் தமிழ்நாட்டில் அதிக காற்றாலை உள்ள மாவட்டங்கள் எதுலான்னு கேட்டிருக்காங்க. புதிதாக எது? தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி. ஓகே, ஸோ அப்போ இந்த பேட்டர்ன் என்னவோ என்ன பண்ணணும், அதுபடி நீங்கள் வந்து படிக்கணும். ரைட்டா? ஸோ கொஷின்ஸு திரும்பவும் சொல்லக்கூடியது ஒரே டாபிக் தான் என்ன பண்ணுவாங்க, ரிப்பீட்டடாக வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு ஜாகிரஃபியும் இந்தியன் ஜாகிரஃபியும் ஏ டு இசட் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க, எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னும் நமக்கு environment, science, currentaffairs balance இருக்குது. அதை நாளைக்கு நான் உங்களுக்கு வந்து தெளிவான முறையில் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறேன். இப்போ உண்மையாகவே ஜாகிரஃபி எங்களுக்கு வந்து ஜாகிரஃபியை பற்றியே தெரியாது. ஓகே, இப்போ ஜாகிரஃபி தெரியாது, ஆனால் இப்போ நான் வந்து ஜாகிரஃபி எங்கெங்கே படிக்கணும், எது தேவை எது தேவையில்லை அப்படின்னு உண்மையாகவே நினைக்கிறவங்க, ஃபேஸ்புக் லைவ் பார்க்குறவங்களும் சரி, இதில் ஜூம் மீட்டில் உள்ளவங்களும் சரி, உண்மையாகவே நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு உண்மையாக நினைக்கிறவங்க எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க பார்ப்போம். ஸோ உண்மையாகவே இது பண்ணிட்டோம், பக்காவா ஜாகிரஃபி வந்து இப்போ மாஸ்டர் ஆகிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க பார்ப்போம். எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. ஓகே, ஸோ இவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நான் டெஸ்ட் பேட்ச் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒவ்வொரு எக்ஸாமுக்கு முன்னாடியும் நான் பக்காவாக வந்து சொல்லிக் கொடுப்பேன். அவ்வளோதானா? யாரெல்லாம் ஃபுல்லாக புரிஞ்சுட்டீங்க எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் உள்ளவங்களும் எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. ரைட். ஸோ நம்ம அந்த ஒரு வீடியோ அப்லோட் பண்ண வேண்டியிருக்கு, நான் வந்து அப்லோட் பண்ணிடுறேன் நேற்றைய கிளாஸு. ஸோ இப்போ உண்மையாகவே கான்ஃபிடண்ட்டாக ஓகே ஜாகிரஃபி இவ்வளோதானா, லோக்கல் விண்டு ஒரே ஒரு மேப்பு தானா, அவ்வளோதானா அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படி தான். இதைத்தான் நான் வந்து என்ன பண்ண போகிறேன், ஒவ்வொரு ஃபார்மேட்டையும் உங்களுக்கு எக்ஸாமுக்கு என்ன தேவையோ அதை வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஓகே, ஸோ இப்படி நம்ம ஒவ்வொன்றே வந்து படிக்கலாம். இப்போ தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டர் அதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது, அதில் ஒரு சில இது வந்துருக்கு. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு சாப்டர் ஸ்கூல் புக்கு அது ரிலேட்டடான ஒரு சில கண்டென்ட், அது இன்டர்நெட்டாக இருக்கலாம், இல்லை ஸ்டாண்டர்ட் புக்கில் இருந்திருக்கலாம். அதை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவேன். ரைட்டா? ஸோ அது வந்து அதை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும், நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சிறப்பான முறையில் நீங்கள் வந்து தேர்ச்சி பெறலாம். ஸோ அப்போ எதை படிக்கணும் எதை ஸ்கிப் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய விஷயத்த நீங்கள் என்ன பண்ணணும், கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கணும். அதுபடி பக்காவாக வந்து படிங்க. உங்கள் தேர்வு ப்ரிப்பரேஷன் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஸோ டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ உங்களுக்கான எல்லா வழிகாட்டலும் வந்து கிடைக்கும். ஸோ நாளைக்கு test number one zero test அப்படின்னு வந்து பேர். இந்த டெஸ்ட்டு எல்லாருக்கும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். எதில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, எதில் வீக்காக இருக்கீங்க, உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத அந்த டெஸ்ட்டை அனலைஸ் பண்ணுங்கள். ஸோ டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா Nine five double zero three double nine six seven zero. இது ஆட்சியர் கல்வியோட three double nine six seven zero. இது ஆட்சியர் கல்வியோட நம்பர். ஸோ இதுக்கு நீங்கள் வந்து பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஜிபேயோ ஃபோன்பேயோ இல்லை அக்கௌண்ட் நம்பரோ இல்லை இஎம்ஐ ஆப்ஷன்னா உங்களுக்கு வந்து கிரெடிட் கார்டு இருந்தால் இஎம்ஐ ஆப்ஷனில் இது பண்ணலாம். ஸோ அதுக்கு நான் லிங்க் வந்து கொடுப்பேன். பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு செப்பரேட் குரூப் ஓப்பன் பண்ணுவேன். ஓப்பன் பண்ணி ஏற்கனவே இது ப- பயிற்சி வந்து கொடுப்பேன், நோட்ஸ் அனுப்புவேன். ஸோ வாரம் வாரம் டெஸ்ட்டுக்கான இது எல்லாமே வந்து கொடுப்பேன். நீ உங்களுக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். ஓகே, இது வந்து படிக்கணும், இதை ஸ்கிப் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய வழிகாட்டல் இருக்கும். ப்ளஸ் இது எல்லாமே இந்த டாபிக்ஸ் சொன்னேன் இல்லையா, இந்த டாபிக்ஸ் எல்லாமே நிறையா ரிசர்ச் பண்ணி உருவாக்கியிருக்கேன். யூபிஎஸ்சி, tnpsc எல்லா எக்ஸாமுக்கும் சேர்த்து ரிசர்ச் பண்ணி உருவாக்கியிருக்கேன். இதே தான் உங்களுக்கு ssc, ஆர்ஆர்பி, banking எல்லாத்துலேயும் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகே, ஸோ இவ்வளோதான். டக்கு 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 டக்குன்னு வந்து முடிச்சு விட்டுலாம். ஆறு நாள் பயிற்சி பெற்றலே நான் குரூப் ஃபோருக்குள்ள போர்ஷனை எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து முடிச்சிருக்கோம் நம்ம சுரண்டை பயிற்சி பட்டறையில். ஸோ அப்போ எது படிக்கணும் படிக்கக்கூடாதுங்கிறத நீங்கள் ஆட்சியர் கல்வி வகுப்பை பார்த்து தெளிவான முறையில் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சிறப்பான முறையில் படிங்க. இதோட முடிச்சுக்குவோம். நன்றி.